உலகத்தில் நீங்கள் பிறந்ததற்குண்டான மாபெரும் காரணம் மற்றும் மாபெரும் நோக்கம் என்ற ஒன்று இருக்கிறது. இந்த உண்மையை உணராத வரைக்கும் நீங்கள் எங்க போய் என்ன பேசுனீங்கனாலும் பலன் இல்லை. இதுல பெரிய கூத்து என்ன அப்படின்னா, இங்க உட்கார்ந்துட்டு இருக்கிற வரைக்கும் நான் பேசுறது உண்மை மாதிரியே தெரியும் உங்களுக்கு. அப்படியே நல்ல ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரியே கேட்பீங்க நீங்க. ஆஹா, எவ்வளோ அழகா பேசுறாரு, எவ்வளோ சூப்பராக, நாளையிலேருந்து என்ன பண்றேன் பாருங்க அப்படின்ட்டு போவீங்க. மறுபடியும் உலகம் பெருசா தெரியும். மறுபடியும் அழகழகான உருவம், அறிவான பேச்சு, கமிட்மெண்ட்டு, இஎம்ஐ, லோனு, குழந்தை குட்டியை பார்க்கறது, பொண்டாட்டியை பார்க்கறது, இந்த ப்ரெஷர், இந்த கமிட்மெண்ட்டெல்லாம் ஜாஸ்தி ஆக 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 ஒரு கட்டத்துக்கு மேலே உங்களுக்கு என்ன ஆகிடும் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, ஐயையோ நம்ம வந்து வாழ்க்கையில் முன்னேறணும்னு நினச்சி போய்கிட்டு இருக்கோம், இந்த நேரத்தில் இவன் கொடுத்த பயிற்சியை வேற பண்ணணுமா, வீணா போன அப்படின்னு சொல்லி அந்த பயிற்சியும் மறக்கக்கூடிய சூழ்நிலை நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படும். இவன் சொல்றதெல்லாம் கேட்கணுமா? ஏன் அப்படின்னா இது அப்படித்தான். இங்க இருக்கிற வரைக்கும் இது சரின்ற மாதிரியே தெரியும், அங்க போயிட்டீங்கன்னா அது சரின்ற மாதிரியே தெரியும். இக்கரைக்கு அக்கறை பச்சை கேள்விப்பட்டிருக்கீங்களா? இதுல யாரு ஜெயிப்பாங்க அப்படின்னு வந்து கேட்டீங்க அப்படின்னா, யார் வைராகியத்துடன் சொல்லி கொடுக்கக்கூடிய விஷயங்களை வாழ்க்கையில பின்பற்றுறீங்களோ அவங்க தான் வாழ்க்கையில முன்னேற முடியும். குஷி படம் எத்தனை பேர் பார்த்தீங்க? உங்களுக்கு பாருங்க எவ்வளவு எளிமையா வரும் பாருங்க. விளக்கு ஆல்ரெடி ஏத்தி தான் இருக்கும். ஏன் ஏத்துன விளக்கு அப்படியே விட்டுற வேண்டியதானே? இந்த பக்கம் இருந்து விஜய் ஓடி வருவாரு, இந்த பக்கம் இருந்து ஜோதிகா ஓடி வராங்க. எதுக்கு ரெண்டு பேரும் ஓடி வராங்க? ஆஹ் இப்பதான் ஞானத்துக்கு வந்திருக்கீங்க. உலகத்திலேயே இந்த குருவாவது குஷி படத்தை வச்சு விளக்கம் கொடுத்துருக்காங்களா? இன்னைக்கு நான் கொடுக்குற எடுத்துக்கோங்க. விளக்கு எரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. ஆனா இந்த பக்கம் இருந்து விஜய் ஓடி வராரு, இந்த பக்கம் இருந்து யார் ஓடி வராங்க? ஜோதிகா ஓடி வராங்க. ரெண்டு பேரும் ஓடி வந்து என்ன பண்றாங்க? அணையாம பாத்துக்கிறாங்களாம். அது போல குரு உங்கள் விளக்கல்ல. இது என்னுடைய நெருப்பு, இது ஏன் ஒளி, இது எனக்கு மட்டும்தான். ஆனா என்ன பண்ணணும்? குருவின் வெளிச்சத்தில் உங்களது விளக்கை பற்ற வைத்துக் கொள்ளுங்கள்ன்றாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? கிளாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் என் பக்கமே வந்துடக்கூடாதுன்னு அர்த்தம். எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துருவேன், அப்படியே பத்திரமா ரெடி பண்ணிக்கிட்டு உங்களுடைய புருவ மத்தியத்தில் இருக்கக்கூடிய அந்த விளக்கை ஏற்றி வைத்து அந்த ஒளியில நீங்க குளிர் காயணும். குருவோட விளக்குலயே குளிர் காஞ்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா அப்புறம் நான் போக வேணாமா ஜீவ சமாதிக்கு? போகணுமா போக வேணாமா? மேல இருந்து இறங்குது, இறங்குற எனர்ஜி பூரா சேமிச்சு வச்சாதான் நான் அடுத்தடுத்த கட்டம் போக முடியும். இறங்குற எனர்ஜி பூரா இப்படியே குண்டக்க மண்டக்க சகட்டு மேனி கொடுத்துட்டு இருந்தா நான் எப்ப போறது? சொல்லுங்க குருஜி, வாயை திறந்து. கரெக்டா இல்லையா நான் சொல்றது? அப்ப நீங்க என்ன பண்ணணும்? ஒரு கட்டத்துக்கு மேல எப்ப கொடுக்குற தன்மையில இருக்கிறனோ அப்பவே மொத்தத்தையும் வாங்கிட்டு எஸ்கேப் ஆயிடணும். இப்படியே காலம் ஃபுல்லா லூஸ் மாதிரி பேசிக்கிட்டே இருப்பான்னு மட்டும் நினைக்காதீங்க. உங்களுக்காக இந்த உடல் கொடுக்கப்பட்டாச்சு.
உங்களுக்கான மனம் கொடுக்கப்பட்டாச்சு, உங்களுக்கான ஆன்மா கொடுக்கப்பட்டாச்சு, உங்களுக்குன்னு ஒரு வீடு இருக்கு, உங்களுக்குன்னு வெஹிக்கிள் இருக்கு, உங்களுக்குன்னு ஒரு விதி இருக்கு, உங்களுக்குன்னு ஒரு ஜாதகம் இருக்கு, எல்லாம் உங்களுக்குன்னு தனித்தனியா இருக்கா இல்லையா? இதே மாதிரி எனக்கும் இருக்குமா இல்லையா? இந்த மாதிரிதான் ஒவ்வொரு உயர்ந்த நிலையில, நான் உயர்ந்த நிலையில இல்ல, உயர்ந்த நிலையில இருக்கிறவங்கள சொல்றேன், உயர்ந்த நிலையில இருக்கக்கூடிய மாபெரும் தரமிக்க குருமார்கள் அனைவருக்குமே அவரவர்களுக்குன்னு எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கு. அவங்க அவங்க செஞ்ச புண்ணியத்துக்கு தகுந்தாற் போல இறைவன் அவங்களுக்கு மட்டும் உணர்த்துறார். நான் சொல்றது புரியுதா? சாதாரண மனித நிலையில ஒருத்தவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. வாழ்ந்துட்டு இருக்கும்போது நிறைய புண்ணியம் பண்ணியிருப்பான், தர்ம காரியங்களை உயர்ந்த நிலையில இருப்பான். அவனை சூஸ் பண்ணி அல்லது அவளை சூஸ் பண்ணி இந்த பிரபஞ்சம் என்ன பண்ணும் அப்படின்னா, இவனுடைய தர்ம காரியங்கள் அதிகமாக இருக்கும் காரணத்தினால் இவனது கர்ம பலனை நாம் முடிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு சில ஏஞ்சல்ஸையோ இல்லை ஒரு சில பீப்புளையோ அமைச்சு என்ன பண்ணுவாங்கன்னா, அவனுக்கு அல்லது அவளுக்கு அந்த தெளிவை கொடுப்பாங்க. எதுக்கு அந்த தெளிவை கொடுக்குறாங்க? அவன் அவன் செய்த புண்ணியத்திற்கு தகுந்தாற் போல இறைவன் அவங்களுக்கு மட்டும் அந்த கடவுள் தன்மை பெற்ற கடவுள் என்பவர் புண்ணியம் செய்தவனுக்காக மட்டும் திரையை விலக்கி காட்டுவார். இதுதான் பிரபஞ்ச ரகசியம் பாருங்க. புரியுதா புரியலையா? எவ்வளவு இன்டென்ஸான மேட்டர் உங்களுக்கு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா புரிய வைக்கிறேன். தகுதி பெற்ற ஆன்மாவிற்கு, புண்ணியம் செய்த ஆன்மாவிற்கு இதெல்லாம் பொய், இதெல்லாம் பொய்ன்னு தெரியாம வாழ்ந்துட்டு இருக்கோம் அந்த ஆன்மா. ஆனா இவனுடைய தர்ம காரியங்களை பார்த்து, இவனோட புண்ணிய செயல்களை பார்த்து அந்த இறைவன் வந்து ஏதோ ஒரு ரூபத்தின் ஏதோ ரூபத்தின் மூலமாக காட்சி கொடுத்து என்ன பண்ணுவார்னா, ஏதோ ஒரு கரெக்டான டைம் பார்ப்பார், எந்த டைம்ல எங்க சம்பவம் பண்ணலான்னு பார்ப்பார். அதான் அந்த என்லைட்மெண்ட் ஸ்டேஜ்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்துல கண் மூடி இருக்கும்போது உணர்த்தலாம், நடந்து போயிட்டு இருக்கும்போது உணர்த்தலாம், தூங்கிட்டு இருக்கும்போது உணர்த்தலாம், பார்த்துட்டு இருக்கும்போது உணர்த்தலாம், சாப்பிட்டுட்டு இருக்கும்போது உணர்த்தலாம். ஒரு வினாடியில திரையை விலக்கி காட்டுவாங்க, இதுதான் உண்மை பார்த்துக்க அப்படின்னு. நீங்க பார்த்தீங்கன்னா உங்களது மொத்த வாழ்க்கையுமே மாறிடும். அதுக்கப்புறம் எதுக்கு நம்ம இவ்வளவு நாள் இந்த வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருந்தோம், இந்த பாதையில எதுக்கு நம்ம பயணம் பண்ணிக்கிட்டு இருந்தோம், இப்ப இவ்வளவு நாள் நமக்கு வீணா போயிடுச்சே, வேஸ்ட் பண்ணிட்டோமான்னு சொல்லி ஏகப்பட்ட கேள்விகளும் சிந்தனைகளும் உங்களுக்குள் தோன்றும். நான் சொல்றது புரியுதா? இந்த திரை மறைவை விலக்கி காமிச்சாங்கல்ல, யாரு? இறைவன் காமிச்சாரு. யாருக்கு காமிச்சாரு? தகுதியான ஆன்மாவுக்கு, ஆன்மாக்களுக்கு இல்ல, தகுதியான ஆன்மாவுக்கு காமிச்சார். இப்ப அந்த தகுதியான ஆன்மா தகுதி பெற்றதுனால திரை விலக்கி காமிச்சாரு. இப்போ இந்த தகுதி பெற்ற ஆன்மா தகுதி இல்லாம நிறைய ஆன்மாக்கள் இந்த உலகத்துல சுத்திட்டு இருக்கு. அதுக்கு போய் சொல்லணும்னு ஏதாவது அவசியம் இருக்கா? என் கூட படிச்சவன்லாம் என்ன பாஸ் பண்ணவே மாட்டான், நான் போய் என்ன அவனுக்கு பேப்பரை காட்ட முடியுமா, இல்லை அவன் எக்ஸாம் நான் எழுத முடியுமா?
கத்து கொடுக்க ட்ரை பண்ணலாம். இல்ல கத்து கொடுக்கவே இல்லைனாலும் இறைவன் என்னென்ன கேள்வி கேட்க போறாரா? ஏங்க, எனக்கு டைம் வரும்போது இறைவன் உணர்த்தினாரு, அவங்க அவங்களுக்குன்னு டைம் வரும்போது இறைவன் உணர்த்துவாரா மாட்டாரா? அப்ப வேலை என்ன? நம்மை நாம் தகுதிப்படுத்திக் கொள்வது, பக்குவப்படுத்திக் கொள்வது. நமக்குண்டான தகுதியும் நமக்குண்டான பக்குவம் வரும்போது யாரும் தேவையில்லை, இறைவனே வந்து உணர்த்திடுவார். இப்போ எங்களை மாதிரியான ஆளுங்களுக்கு இங்க ஏதாவது வேலை இருக்கா? இருந்தாலும் ஏன் முன்னாடி வந்து சொல்றோம்? இது எவ்வளவு பெரிய டார்ச்சர்னு சொல்றோம், நல்லா புரியும். இல்லைன்னா உங்களுக்கு இதோட சீரியஸ்னஸ் புரியாது. ஏதோ காலையில வந்தான், ஒரு ஒன்பது மணிக்கு வந்தான், கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சான், நைட் ஒரு எட்டு மணிக்கு முடிச்சான், ஏதோ தீட்சையை கொடுத்தான், கிளம்பிட்டோம், சாப்பிடுவோம், தூங்குவோம்னு கிளம்பிடுறீங்க. இனி அப்படிலாம் உங்களை விடுற மாதிரி இல்லை. இதோட சீரியஸ்னஸ் புரிஞ்சுக்கங்க, இல்லாட்டினா புரியாது உங்களுக்கு. மிகவும் கடினப்பட்டு கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு தவம் செய்து இந்த ஆற்றலை பெறுறோம். எங்கேருந்து பெறுறோம்? காஸ்மிக்ல இருந்து பெறுறோம். நீங்க உழைச்சோடனே உங்களுக்கு ஒரு சம்பாத்தியம் கிடைக்குது இல்ல? காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வேலைக்கு போறீங்க. வேலைக்கு போனா ஒரு வருமானம்ன்ற ஒன்று கொடுக்குறாங்க, வார சம்பளமோ மாச சம்பளமோ கொடுக்குறாங்க. மாச சம்பளம்னு வரும்போது உங்க சம்பளத்தை இன்னொருத்தன் புடிங்கிட்டு போயிட்டானா எப்படி இருக்கும் உங்களுக்கு? சரி, ஒரு மாசம் ஏத்துப்பீங்க, ரெண்டாவது மாசம் அப்படியே பண்ணா, மூணாவது மாசமும் பண்ணா, நாலாவது மாசம் உழைப்பு ஒன்று தானே. அப்போ அப்ப பணம்ன்றது வேல்யூ இல்லை. வேல்யூ எதுக்கு இருக்கு? வேல்யூ எதுக்கு இருக்கு? உழைப்புக்கு தான் வேல்யூ. இப்போ காலையில நாலு மணிக்கு, சாயந்தரம் நாலு மணிக்கு, நைட்டு பன்னெண்டு மணிக்கு உட்காந்து ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ரெகுலரா தவம் பண்றதுன்றது உழைப்பா இல்லையா? இன்னைக்கு நம்ம இருக்கக்கூடிய சூழ்நிலையை அதை நம்ம நம்ம பண்ண முடியுமா? முடியும். அந்த அளவுக்கு யார் இன்னைக்கு வைராகியத்தோட உத்வேகத்தோட இன்று யார் உட்கார்ந்து தவம் பண்றது? அப்போ ஒருத்தன் உயிரை கொடுத்து போராடி அவன் வாழ்க்கையில அவன் அடுத்த கட்டம் போறதுக்காக அவன் ஆற்றலை சேமிச்சு வச்சு இறைவன்கிட்ட இருந்து பெற்ற அந்த காஸ்மிக் எனர்ஜியை கொஞ்சம் கூட வேஸ்ட் பண்ணாம இந்த உயிர்கள் நல்லா இருக்கணும் அப்படின்ற அந்த நோக்கத்தோட, நான் என்ன மட்டும் சொல்ல, நிறைய பேர் இருக்காங்க தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாலையும் சரி உலகம் ஃபுல்லா நிறைய பேர் இந்த மனநிலையோட அவங்க அவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு அவங்க அவங்களுக்கு என்ன தகுதியோ அவங்க அவங்க சக்திக்கு தகுந்தாற் போல இந்த உலகத்திற்கு இந்த உண்மையை உணர்த்துவதற்காக போராடி கொண்டிருக்கின்றார்கள். எஸ் ஆர் நோ? யார் நல்லா இருக்கணுன்றதுக்காக? நீங்க நல்லா இருக்கணுன்றதுக்காக. நான் தர்மம், எனக்கு இப்ப ஃபார்முலா தெரிஞ்சிருச்சு, தர்மம் பண்ணா அடுத்த கட்டம் போவேன்னு தெரிஞ்சிருச்சு, தவம் பண்ணா அடுத்த கட்டம் போவேன்னு தெரிஞ்சிருச்சு. இப்ப நான் மட்டும் போயிட்டு இருக்கேன், உங்களுக்கு உதவி பண்ணணுன்ற அவசியமே இல்லையே. பட் அதை கடந்த நிலையில் வந்து இந்த உயிர்கள் இதுல எவ்வளவு பெரிய ரிஸ்க் தெரியுமா இருக்கு? ஒரு நல்ல நிலையில சூன்ய நிலையில இருப்போம், அப்படியே ஒரு ஆனந்த நிலையிலேயே இருக்கும். அது எவ்வளவு அச்சீவ் பண்றது எவ்வளவு கஷ்டமான ஒரு ஸ்டேட். அது ஈஸியா அச்சீவ் பண்ணியாச்சு. ஆனா அங்க ஆனந்த நிலையில இருக்கும்போது இங்க சின்ன சின்ன பஞ்சாயத்துகள் வரும், கோர்ட்டு பிரச்சனை, கேஸு பிரச்சனை, சம்மந்தமே இல்லாமல் எவனோ ஒருத்தன் கேஸை போட்டு விட்டுருவான், அதை மெயின்டைன் பண்ணணும், இந்த சைடு ஃபவுண்டேஷன் ரன் பண்ணணும், வாடகைக்கெல்லாம் உட்காந்து நம்ம உட்காந்து ஐடியா பண்ணிட்டு இருக்கணும். எப்படி இருக்கு? மாசம் ரெண்ட் கட்டுறதுக்கு உட்காந்து உட்காந்து ஐடியா பண்ணிட்டு இருக்கணும், இந்த பிஸ்னஸ் எப்படி பண்றது, ஃபவுண்டேஷன்ல அடுத்து வருமானம் கொண்டு வரணுமே. இது எவ்வளோ பெரிய தலைவலி.
நல்லா படிச்சு என்ன பண்ண போறீங்க? வேலைக்கு போக போறீங்க. வேலைக்கு போய் என்ன பண்ண போறீங்க? சம்பாதிக்க போறீங்க. சம்பாரிச்சு என்ன பண்ண போறீங்க? கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டியில பெற்றுக்க போறீங்க. கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டிகளை சம்பாரிச்சு சாப்பிட்டு என்ன பண்ண போறீங்க? ஜாலியா இருக்க போறீங்க. ஜாலியா இருக்கிறதுனா என்ன? உள்ளுக்குள்ள ஆனந்தமா ஃபீல் பண்ண அதானே ஜாலி. அது எவ்வளவு நேரம் கிடைக்குது உங்களுக்கு? எந்த வேலை பண்ணாலும் கொஞ்ச நேரம் கிடைக்குது, அப்புறம் போயிருது. நான் எதுவுமே பண்ணாமே ஜாலியா இருக்கேன் எட்டு மணி நேரம் ஒன்பது மணி நேரம். புரியுதா புரியலையா உங்களுக்கு? எதுவுமே பண்ணாம எட்டு மணி நேரம் ஒன்பது மணி நேரம் ஜாலியா இருக்கேன். ஆனா நான் அப்படியே இருந்துட்டா கூட அப்படியே எக்ஸிட் ஆயிடுவேன். ஆனா வேற வழி இல்லாம கீழ்நிலைக்கு இறங்கி வந்து உங்களுக்கு உபதேசம் செய்யறேன் அப்படின்னா என்ன காரணம்னா, இப்ப நான் கொடுக்குற உபதேசத்துக்கெல்லாம் பணம்லாம் வந்து மேட்ரே கிடையாது. நீங்க நீங்க உங்க மொத்த சொத்து எழுதி கொடுத்தாலும் பத்தாது. ஞானத்துக்கு விலை சொல்ல முடியுமா? செல்வத்துள் செல்வம் செவி செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலைங்கிறார் திருவள்ளுவர். எல்லா செல்வங்களை விட மாபெரும் உயர்ந்த கட்ட செல்வம் இந்த செவி செல்வமான ஞான செல்வமே என்று கூறுகிறார். Yes or no? இப்படிப்பட்ட ஞான செல்வத்தை உங்களுக்கு உட்கார்ந்து போதிக்கிறேன் அப்படின்னா உங்களுடைய நன்மைக்காகத்தான் போதிக்கிறேன். இதோட இம்பார்ட்டன்ஸ் ஏன் இத்தனை டைம் சொல்றேன்னா, எனக்கு தெரியும் இந்த இந்த ஹால் இந்த கிளாஸை விட்டு வெளியில போயிட்டீங்கன்னா எல்லாம் மறந்துடும் உங்களுக்கு.